இன்றைக்கி வந்து நாங்கள் அடை பண்ண போகிறோம். அந்த அடைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே இந்த புழுங்கல் அரிசி தான் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். நாலு டம்ளர் ஊற வச்சுருக்கோம். இதுக்கு வந்து பல க பருப்புகள் எல்லாம் தானியெல்லாம் கலந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பல பருப்பு தான் அது. கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பச்சை பருப்பு, அப்புறம் வந்து தேங்காய். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அப்படி இருக்கும். தேங்காய் நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். இதை வந்து அரைச்சி அப்படியே கலந்துருவோம். அது இந்த தேங்காவை வந்து அரைச்சி கலந்துருவோம். வந்து வெங்காயம் வெங்காயம் நறுக்கி வச்சுருப்போம். வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். காரம் தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. அப்புறம் வந்து சீரகம் கட்டாயம் போடுவோம். சீரகம், மிளகு தூள் போடுவோம். நிறைய மிளகுத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் போடலாம், காஞ்ச மிளகாய், மிளகுத்தூள். அப்புறம் உப்பு, உப்பு போடுவோம். உப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து போடுவோம். அப்புறம் கருவ இது பெருங்காயம், பெருங்காயம் சேர்த்துட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் போட்டு ஒன்றா சேர்ந்து தான் இந்த அடை வந்து தயாராக போகுது காலை டிஃபனுக்கு இது.
அரிசி
இப்போ வந்து அரிசியை வந்து முதல்ல போட்டுப்போம். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் அரிசியில். அரிசி கொஞ்சம் ஓரளவுக்கு அரைஞ்ச பிறகு பருப்பெல்லாம் போட போகிறோம்.
இதில் காஞ்ச மிளகா உப்பு போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அரிசி வந்து ஒரு முக்கால் பதம் வந்தோடனே தான் இந்த பருப்பு தனியாக ஊற வச்சிருக்கு இல்லையா, அதை எடுத்து போட அதை போட்டு அரைக்கணும். முக்கால் பதம் வந்தோடனே முக்கால் பதம் வந்தோடனே பருப்பை போட்டுடணும். அதில் இந்த பருப்பு, இந்த வடை, இந்த இந்த பருப்பு அடைன்றது நல்லா நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ளது. ஏன்னா எல்லா பருப்பு வகைகளும் சேருது இதில். வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் செஞ்சுருவோம்.
இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. அடைக்கு ஏற்ற பதம் இந்த மாதிரி இந்த பதத்தை நல்லா அரைச்சாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம் அது போட்டு ஒரு சுற்று சுற்றுவோம், அவ்வளோதான். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போடுறது எல்லாம் போட்டுட்டு
சும்மா ரெண்டு நிமிஷம்
சும்மா ஒரு ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்று தான் சுற்றிட்டு இறக்கிடுவோம், எடுத்துருவோம். இப்போ அரைச்சி வச்சு அந்த தேங்காவையும் கலந்துக்கிறோம். ஒரு மூடி தேங்காய், உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக கூட போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் தேங்காய். அப்புறம் வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
பல்லு பல்ல போடுவாங்க.
சிலர் வந்து தேங்காய் வந்து அதாவது சின்ன பொடி பொடியாக நறுக்கி போடுவாங்க. பெருங்காயம் போட்டாச்சு, அவ்வளோதான். அடை ரெடி ஆகிடுச்சு. அடை மாவு ரெடி ஆகிடுச்சு. காலை டிஃபன் அடை வந்து இப்போ ஊற்ற போகிறோம். இந்த அடைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடை பாருங்க, நல்லா செவந்த கலரில் வந்தாச்சு. சிலருக்கு வந்து நல்லா முருகலாக வந்தால் பிடிக்கும், சிலருக்கு வந்து சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும். சுவையான பல தானியம் போட்ட காலை உணவு ரெடி. இதுக்கு வந்து சட்னி, நீங்கள் அந்த கடலைப்பருப்பு போட்டு அந்த தக்காளி வெங்காயம் போட்டு அந்த சட்னி அரைச்சி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.